Hi friends, welcome to Helus kitchen. நம்ம எப்போவுமே மண்டே மார்க்கெட்டில் மீன் வெட்டுற வீடியோ போட்டேன்னா பெரிய பெரிய மீனை வெட்டுறது மாதிரி போடுறேன். அது வந்து வியாபாரத்துக்காக வெட்டி கொடுக்குறாங்க. இது இப்போ ஆனந்த் தம்பி தான் இந்த சின்ன மீன் நம்ம வீட்டுக்காக வாங்கி கொடுத்தோன்னா எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இது வந்து நல்ல செல் எடுத்துட்டு குட்டி குட்டியாக வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு பொரிக்கிறதுக்கு வேணுமா, கறி வைக்கிறதுக்கு வேணுமா, எப்படி வேணும்னு கேட்குறோமோ அது மாதிரி வெட்டி தந்துடுவாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மீனுன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணுமா, இல்லை நடுவில் கீறி வெட்டணுமா, எப்படி வேணுனாலும் வெட்டி தருவாங்க. ஈவன் அந்த நெத்திலி மீன், சாலை மீன் அது வேணுன்னா கூட க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. இந்த சுண்ணாம்பு வாழையெல்லாம் அந்த மை எல்லாமே எடுத்து கட் பண்ணி தருவாங்க. சைடெல்லாம் எடுத்து பாருங்கள். இது மாதிரி ஒன்று ஒன்றா அழகாக நம்ம வீட்டில் எப்படி செல் எடுக்கிறோமோ அது மாதிரி செல் எடுத்து க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. எறா வாங்கி கொடுத்தோன்னா எறாவுமே அந்த தோடெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. நமக்கு ஏற்றாப்புல அவங்க க்ளீன் பண்ணி தருவாங்க. பெரிய மீன் தான் வெட்டுவாங்க அப்படின்னு கிடையாது, எல்லா மீனுமே கட் பண்ணி தந்துடுவாங்க. அயலை, கொளிச்சாலை எது கொடுத்தாலுமே அவங்க க்ளீன் பண்ணி தருவாங்க. தோல் உரிக்கிற கிளாத்தி மீன், கட்டா மீன் வாங்கி கொடுத்தா தோல் உரித்து கட் பண்ணி தருவாங்க. சில மீன் நமக்கு தோல் உரிக்கிற மீனாக இருக்கும். அதுக்கு இப்போ கைக்கு நல்ல பலன் இருந்தால் தான் கிரிப்போட நம்ம அந்த தோலை உரித்து எடுக்க முடியும். அதெல்லாம் இவங்க அசால்ட்டாக உரித்து நல்லா அழகாக வெட்டி தந்துடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போகிறதுனால மீன் வாங்கினா கட் பண்ணுறதுக்குள்ளே டைம் இல்லை. அல்லாமல் நம்ம சைடில் கன்னியாகுமரியில் எல்லாருமே மீன் வாங்கினா வீட்டிலையே தான் பொம்பளையில் கழுவுறது. நாங்கள்லாம் வீட்டிலையே தான் கழுவுவோம். ஒரு விதம் எல்லா மீனுமே வீட்டில் கட் பண்ணி க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, அதனால் கொஞ்சம் டைம் இல்லை. அதுக்கு இது மாதிரி ஈஸியாக கொண்டு கொடுத்தோன்னா கட் பண்ணி வாங்கிடலாம். நீங்களும் மண்டே மார்க்கெட்டில் மீன் கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆனந்த் தம்பிகிட்ட கொண்டு கொடுக்கலாம். அவங்க நமக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி தந்துடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தத்தோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.